Side hi. Support பண்ணிங்கன்னா 24 கழிச்சு தான் மறுபடியும் சப்போர்ட் பண்ணணும். அவசரப்படாதீங்க. ஆமாம், நான் வேறு ஸ்டாண்டை தூக்கி தூக்கி வைக்கிறேன், சாரி. உடனடியாக சப்போர்ட் பண்ணால் அது நிற்காது. ஆனால் நீங்கள் மறந்துடுவீங்களே. ஓகே பாய். எங்கே போகிற? செண்பா சிஸ்டர் லைக் பண்ணிட்டாங்க. சசிமா. செண்பா சிஸ்டர், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அவங்க சொல்லவே மாட்டாங்க தீனா ப்ரோ. மதியழகன், எனக்கு மதியழகன் பிடிச்சிருக்கு. பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். சரி போயிட்டு வா, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. கதிர்வேல், நான் சொன்னதை காதில் வாங்கிட்டு போ. ஆமாம், காதில் ஏற்றிக்கிட்டு போ. வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணுறேன். சரி போயிட்டு வா. ஓகே செண்பா சிஸ்டர் சொல்லிட்டாங்க சசிமா. செண்பா சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க கதிர். ஐயோ, முத்தமிழ் இருக்கவும் எனக்கு அதே வருது. முத்தமிழ் சிஸ்டர் நன்றி, நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ஆமாம், அது பொம்பளை பிள்ளைதான். ஐயோ, அவன் மூஞ்சியத்தான் வச்சிருக்கானே ஊதா கலர் சட்டை போட்டு, அதை பார்த்து கூடவா தெரியல அவன் பையன். அப்போ எப்போ கோவிந்தராஜ் என் பெயர் தீனா என்று சொல்கிறாரோ அன்று வருகிறேன் உங்கள் லைவுக்கு. அவரையே நம்பிக்கிட்டு இருங்க. அனைவரும் முடிந்தால் பார்ப்போம். சாரி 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 தீனாண்ணா, அப்படிலாம் கோச்சிக்க கூடாது. பொசுக்குன்னு கோவப்பட்டால் நான் சரியாக வராது. நீங்கள் தீனதயாளன் தான், சரியா? அவர் பொய் சொல்லியிருக்காரு. பயவுல பொய் சொல்லியிருக்கு பாரேன். அடுத்த லைவில் பார்ப்போம். அப்படிலாம் சொல்லக்கூடாது. ராஜிமா ப்ளவுஸ் தைப்பேங்க, நல்லா தைப்பேன். அனுப்பி விட்றீங்களா? தச்சு கொரியரில் அனுப்புகிறேன். தீனதயாளன் சொல்லி முழிக்கிறாங்க செண்பா. எல்லா பிள்ளையும் காட்டுது நம்ம முத்தமிழ் செல்வி பொம்பளை பிள்ளை. நீ இப்போவெல்லாம் பேர் மாற்றாத கதிர், எல்லாருக்கிட்டையும் நீ சொல்லியே ஆகணும். ஆமாம், நான் பையன் நான் பையன்னே சொல்லிட்டு இருக்கணும். நம்பவே மாட்டாங்க யாருமே. நீ பேசாமல் 50 சப்போர்ட்டர் வந்தாலும் லைவை போட்டுரு, அப்போ தான் நல்லாயிருக்கும். சொல்லுங்கள் சசிமா, ப்ளவுஸ் தைப்பேன், சுடிதார் தைப்பேன். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணுமா சுடிதார் வேணுமா? அது கஷ்டம். அப்படியா? ஹாய் ராஜி சிஸ்டர் சொல்லி என் பாப்பாவுக்கு பிடிச்ச வயலட் கலரு, எனக்கு பிடிச்ச 2 கலரு. ஹேமா சிஸ்டர் வந்திருக்காங்க. வாங்க ஹேமா சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? உங்களுக்கும் ஹார்ட் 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 ஹார்ட். எப்படி இருக்கீங்க? நலமா? இன்றைக்கி ஒன்றும் லைவில் பேப்பரும் இல்லை பேனாவும் இல்லை, சும்மா தையல் மிஷினை காட்டிக்கிட்டு இருக்கேன். இருட்டாக இருக்குது, இதுவாவது வெளிச்சமாக இருக்குமேனு. ஹேமா சிஸ்டர் ஹாய் சொல்கிறாங்க. கதிர் மெஷின் சூப்பர். இப்போ தான் பார்க்குறீங்களாக்க மிஷினை? முதல் தடவையாக பார்த்ததே நீங்கள் தான். மிஷின் ஓப்பன் பண்ணி நான் கூட முழுசாக முழுசாக பார்க்க எப்போ ஒரு அரை மணி நேரம் உட்கார முடியல, கை கால்லாம் வலிக்குது. ஹாய் சொல்கிறாங்க ஹேமா சிஸ்டர்.
ஹேமா சிஸ்டர், மணி என்ன? 8ஆ? 8 மணி தான் ஆகுதா? புது மிஷினா? அட பக்கி, அப்போ இது வரைக்கும் அரை மணி நேரமாக லைவில் உட்காந்துட்ருக்கியே. தையல் மிஷினை பார்த்து ஒன்றுமே கேள்வி கேட்கல. புது மிஷினு ஒன்றும் ஓப்பனிங்கே பண்ணலை தெரியுமா? உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லையா தையல் மிஷின் வாங்க போகிறேன்னு? இன்னைக்கு தான் ஓப்பனிங் பண்ணலாம்ட்டு இருந்தேன். அவர் சரி விடு, எப்போ பண்ணா என்ன? உனக்கு ஏதாவது சட்டை கிட்ட தைக்கணுமா கதிரு? கொடுத்து விடு, தைச்சி விட்றேன். நான் பழசுன்னு நினச்சேன். அடப்பாவி, இதை பார்த்தா உனக்கு பழசு மாதிரியா தெரியுது? பளபளக்கும் பகலா நீ அப்படிங்கிற மாதிரி பளபளன்னு உட்காந்துருக்கு. ஆமாவா? உங்ககிட்ட நான் சொல்லலை போல. அழகுராஜாவுக்கு தெரியும். ஹுசேன் ப்ரோ, லைவில் தான் சொன்னேனே. அதோட வாங்கின அன்னைக்கே லைவில் மிஷின் எல்லாம் காமிச்சேன். நீ வந்து ஹாய் சொல்லிட்டு போன. இப்போ பழைய மிஷின் நினச்சிருப்ப. என்ன எல்லாம் பொசுக்குன்னு கோச்சிட்டு ஓடி போயிட்டாங்களா? தீனா ப்ரோ, நீங்கள் மதியழகன் இல்லை, சி தீனா அண்ணா தான் வாங்க. நீ எதுக்கு கவனிக்கிற? நீ டபுளாக இருந்திருப்ப. போய் போய் முதல்ல முத்தமிழ் செல்வியை கூட்டு வா போ. ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால்.